முதல் விஷயம் என்னவென்றால், வேட்பாளர் மட்டுமல்ல, தேர்தல்களிலே ஒவ்வொரு வாக்காளரும் முக்கியமானவர். தேர்தல்களிலே சாவடி அளவிலான ஒவ்வொரு தொண்டரும் முக்கியமானவர். வேட்பாளரும் அதே அளவுக்கு முக்கியமானவரே. ஆகையினால் தான் கூறுகிறேன், மற்றவர்கள் யாருமே முக்கியமில்லை என்றால் இப்போது இத்தனை பெரிய அளவில் தேர்தல்கள் நடக்க முடியாதே. ஆகையால் அனைவரும் முக்கியம்தான். அதே போல கேரண்டி எனும்போது இன்று நம்முடைய துரதிருஷ்டவசமாக சொற்கள் தொடர்பாக இருக்க வேண்டிய அர்ப்பணிப்பு அது இன்றைய நிலையில் எப்படி இருக்கிறது என்றால், போகிற போக்கில் புழுகு மூட்டையை அவிழ்த்து விடுவதாக இருக்கிறது. எந்த பொறுப்புணர்வும் இருப்பதில்லை. சில நாட்கள் முன்பாக கவனித்திருக்கலாம், ஒரு தலைவருடைய பழைய வீடியோக்கள் பலவற்றை சந்தையில் காண கிடைக்கின்றன. அவருடைய ஒரு கருத்துக்கும் மற்றதுக்கும் இடையே எத்தனை முரண்பாடுகள். இதை மக்கள் பார்க்கும்போது, அட, இவர் இத்தனை நாட்கள் நம்மை முட்டாளாக்கி இருக்கிறாரே, நம்மை ஏமாற்றி விட்டாரே. இப்போதுதான் நான் ஒரு தலைவரின் உரையை கேட்டேன். ஒரே நொடியில் நான் ஏழ்மையை போக்கி விடுவேன் என்று சொன்னார் அவர். இப்போது யாரிடம் ஆட்சி அதிகாரம் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருந்ததோ, ஒரேடியாக நான் ஏழ்மையை அகற்றி விடுவேன் என்று கூறினால் என்ன கூறுகிறார் இவர் என்று தேசம் நினைக்கிறது. அரசியல் தலைமையே கேள்விக்குறியாகி வருகிறது என்றே எனக்கு படுகிறது. இந்த நிலையிலே உயிரே போனாலும் வாக்கு தவறக்கூடாது. இந்த மகத்தான பாரம்பரியத்தில் வந்தவர்கள் நாம். தலைவர்களின் சொற்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று கருதுகிறேன். பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பதெல்லாம் கிடையாது. அதிலும் நான் கேரண்டிக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறேன். நான் அர்ப்பணிப்போடும் இருக்கிறேன், என் சொற்களுக்கு நான் பொறுப்பும் ஏற்கிறேன். அப்படி பொறுப்பேற்கும் போது அப்போது தேசத்திற்கு நம்பிக்கை பிறக்கிறது. இன்று நீங்களே பாருங்கள், நாம் எதை கூறுகிறோமோ அதன் மீது நம்பிக்கை மக்களுக்கு உள்ளது. முன்னூற்றி எழுபதை நீக்குவேன், இதை நாங்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்தே கூறி வந்தோம். ஷியாம் பிரசாத் முகர்ஜி உயிர் தியாகமே செய்தார். ஆனால் நாங்கள் இது தொடர்பாக முழு உறுதிப்பாட்டோடு இருந்தோம். எனக்கு வாய்ப்பு கிடைத்த போது நான் என் உறுதியை வெளிப்படுத்தினேன். முன்னூற்றி எழுபது மறைந்தது. மேலும் இன்று ஜம்மு காஷ்மீரின் நிலைமை பிரகாசமாகிவிட்டது.
முத்தலாக்கு எத்தனையோ விஷயங்களை கடந்தது. அரசியல் தலைமை நடுங்கியது. மக்கள் இவர்களை எப்படி நம்புவார்கள்? மாற்றி மாற்றி பேசுவதை உணர்ந்தார்கள் மக்கள். அட, இவர்களை நாம் நம்பலாம் என்று எங்களை நம்பினார்கள். இவர்களை நம்பலாம். ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். இதுதான் நிலைமை. இப்படி நாங்கள் நினைத்தோம், எங்களால் முடியவில்லை, ஆகையால் திரும்பச் செல்கிறோம். ஆனால் நம்பிக்கை மிக பெரும் சக்தி. மேலும் பாரதம் போன்ற தேசத்திலே இந்த நம்பிக்கையை என்னுடைய பொறுப்பாக நான் கருதுகிறேன். ஆகையால் நான் மீண்டும் மீண்டும் கேரண்டியோடு முழங்குகிறேன்.